கதிரேசன் கடை திறக்கிறாரு. அதுக்கு தானம் மரகதம் எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. வாழ்த்தெல்லாம் சொல்கிறாங்க. எல்லா ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடியுது. சரி நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு தானம் மரகதம் எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. சரிப்பா நல்லபடியாக இருக்கணும், நல்லா வருவ நீ அப்படின்னு ருக்மணியை சொல்கிறாங்க. அவங்க எல்லாருமே காசு தராங்க. ஐயோ எங்களுக்கு பணம்லாம் வேண்டாம் அப்படின்னு கதிரேசன் சொல்கிறாரு. என்னப்பா இப்படி பேசுகிற, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கடை திறந்திருக்க, நல்லா இருக்குது, சாப்பாடு எல்லாமே சூப்பராக பண்ணுற, கண்டிப்பாக நீ நல்லா வருவ, இன்னும் நல்லா முன்னேறுவ அப்படின்னு ருக்மணி சொல்கிறாங்க. சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே வராங்க. தானமும் பார்க்குறாங்க. கதிரேசன் தனத்தை அப்படியே பார்க்குறாரு. சரிங்க போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வராங்க. அப்போ மரகதம் அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. இவங்க எதுக்காக தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே, எப்போ பார்த்தாலும் தனத்தை கூட்டிகிட்டு வந்து விடுறாங்க. அந்த கதிரேசனோட மூஞ்சே சரியில்லை, தனத்தையே அப்படி ஒத்து பார்த்துட்டு இருக்கான். ஐயோ கடவுளே, நான் முன்னாடியே அக்கா கிட்ட சொன்னேன் தனத்தை எங்கேயும் கூட்டிகிட்டு வர வேணாம்னு சொல்லிட்டு, ஆனால் அக்கா தான் கேட்கவே இல்லை. எப்படியா இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் சரியாவே இல்லை அப்படின்னு மரகதம் அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. என்ன மரகதம் ஏதோ யோசிச்சுட்டே வரா மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, சும்மா லைட்டாக தலை வலிக்குது, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி வீட்டுக்கு போனோடனே தைலம்லாம் தேய்ச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து அப்படியே தனம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விடுறாங்க. சரி எனக்கு அங்கே சவாரி இருக்குது, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தனம் அப்படியே வாசல்லேருந்து அப்படியே கிளம்பி போகிறாங்க. போனோடனே அப்படியே மரகதத்துக்கு கோவமாக வருது. நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்லக்கா, எதுக்கு தனத்தை அங்கே கூட்டிகிட்டு வந்தேன், அவன் எப்படி பார்த்துட்டு இருக்கான் தெரியுமா, அவன் பார்வையே சரியில்லை, இன்னொரு வாட்டி தனத்தை எங்கேயுமே அந்த கதிரேசன் இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போவாதக்கா, அது நல்லது இல்லைக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு மரகதம், நீ பேசுறதெல்லாம் தப்பாக இருக்குது, நீ அப்படி பேசாத அப்படின்னு ருக்மணி அப்படி கோவமாக சொல்கிறாங்க மரகதத்தை பார்த்து.